வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ரணிலை ஆதரித்து வவுனியாவில் பிரச்சாரம், பொதுமக்களிடம் வேண்டுகோள். வாக்குப்பதிவை சீர்குலைத்தால் துப்பாக்கி பிரயோகம், போலீசாருக்கு அதிகாரம். ஒத்துழைப்பை வழங்க முடியவில்லையா, விலகிச் செல்லுங்கள், ரணில் அதிரடி உத்தரவு. வாகன செலவுகளை எண்பது வீதம் குறைக்க திட்டம், தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட உள்ள ரோஷான் ரணசிங்கா.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து வவுனியா நகரில் பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தானின் தலைமையில் குறித்த நடவடிக்கை இன்று காலை இடம்பெற்றது. இதன்போது வவுனியா தினச்சந்தை நகர வர்த்தக நிலையங்களுக்கு சென்ற ராஜாங்க அமைச்சர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவை வழங்குமாறு வர்த்தகர்களிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதேவேளை குறித்த நடவடிக்கை நாடளாவிய ரீதியில் இன்றைய தினம் காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதன்போது கருத்து தெரிவித்த காதர் மஸ்தான், ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதி ஆக்குவது எமது மக்களுக்கு மிகுந்த ஆர்வத்துடன் இருப்பதை அவதானிக்கின்றோம். அவர் அதிக பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார். அதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. வீழ்ச்சியடைந்த நாட்டினை ஏனைய நாடுகளோடு ஒப்பிடும் போது அவர் மிக விரைவாக மீட்டி தந்தார் என தெரிவித்தார். சுயாதீன வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தை பகுதியில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரனால் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. திருநெல்வேலி சந்தை பகுதியில் உள்ள மக்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு இன்று சனிக்கிழமை காலை துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. இதன்போது விஜயகலா மகேஸ்வரன் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் ஆகியோர் துண்டு பிரசுரங்களை விநியோகித்தனர். நாடு பொருளாதார நெருக்கடியில் இருந்தபோது அதனை ரணில் விக்ரமசிங்கவே மீட்டெடுத்ததாகவும் சர்வதேச நாடுகளின் செல்வாக்கு மிக்கவர் என்று விஜயகலா கூறினார். பிரபாகரன் காலத்திலும் கூட அவர் நாட்டுக்கு பல்வேறு சேவைகளை செய்திருந்தார். எனவே அவரை ஆதரிக்க வேண்டும் என்று விஜயகலா கோரிக்கை விடுத்தார். எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி தேர்தலுக்கு முழு இலங்கையும் தயாராகிவிட்ட நிலையில் பிரதான வேட்பாளர்கள் நாடு முழுவதும் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக ஆளும் தரப்பின் வேட்பாளரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கூட்டங்களை ஒருங்கிணைப்பதில் பல்வேறு சிக்கல்கள் எதிர்கொள்ளப்படுவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய அருந்திக பெர்னாண்டோ எம்பி ஐக்கிய தேசிய கட்சியின் சில உறுப்பினர்களை ரணில் விக்ரமசிங்கவை பின்னோக்கி செல்ல செய்யும் பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சுமத்தினார். இந்நிலையில் தமக்கு முழுமையான ஆதரவை வழங்காது பேரளவில் செயற்படும் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒத்துழைப்பு வழங்க முடியாவிட்டால் விலகி செல்லுமாறு ரணில் விக்ரமசிங்க உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆளும் தரப்பின் சில பேரளவில் செயற்படுவதாகவும் தமது தரப்பு விடயங்களை எதிர்த்தரப்புகளுக்கு தெரியப்படுத்தி வருவதாகவும் ஜனாதிபதிக்கு நெருக்கமானவர்கள் மூலம் தெரியப்பட்டதன் பின்னரே அவர் இந்த அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதன் பிரகாரமே நான்கு இராஜாங்க அமைச்சர்கள் ஜனாதிபதியால் நீக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் சிலருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. வாக்களிப்பு நிலையங்களில் இடையூறு விளைவிப்பவர்கள், வாக்குப்பதிவை சீர்குலைப்பவர்கள் மற்றும் தேர்தல் பணிகளை சீர்குலைக்கும் நபர் மற்றும் குழுக்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள போலீசாருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் இடையூறு விளைவிப்பவர்களை உடனடியாக கைது செய்யுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடு முழுவதும் சட்டவிரோத துப்பாக்கிகள் மற்றும் பாதாள உலக கும்பல்களை கைது செய்வதற்கான விசேட நடவடிக்கையொன்றும் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கான விசேட புலனாய்வு குழுக்களும் ஈடுபடுத்த உள்ளதாக அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் சுமார் இரண்டு லட்சம் சட்டவிரோத துப்பாக்கிகள் இருப்பதாகவும் பாதுகாப்பு படையினர் மதிப்பிட்டுள்ளனர்.
சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளரும் முன்னாள் அமைச்சருமான ரொசான் ரணசிங்கா தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வாகன செலவுகளை தற்போதைய விலையிலிருந்து சுமார் எண்பது வீதம் குறைக்கும் திட்டங்களை உள்ளடக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஏனைய வேட்பாளர்களை முன்வைத்துள்ள தேர்தல் விஞ்ஞாபனங்கள் சாத்தியமற்றது என அவர் விமர்சித்தார். வரி செலுத்துவோர் நிதியளிக்கும் வாகனங்களை அனுபவிக்கும் சட்டம் இயற்றுபவர்களுக்கு அவற்றை கொள்வனவு செய்ய முடியாத சாதாரண குடிமக்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை அவர் இதன்போது எடுத்துரைத்தார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ரொசான் ரணசிங்கா, ஜனாதிபதி வேட்பாளர்கள் எவரும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியமான தீர்வை முன்வைக்கவில்லை. இரண்டாயிரத்தி பத்து டொயோட்டோ பிரியஸ் இறக்குமதி செய்ய இருபது மில்லியன் ரூபாய் செலவாகின்றது. வரி கொள்கைகளே காரணம். ஆனால் இரண்டு தசம் இரண்டு மில்லியன் ரூபாவுக்கு அதனை இறக்குமதி செய்யலாம். அதே போன்று இரண்டாயிரத்தி பத்து அக்வா இறக்குமதி செய்வதற்கு பத்து மில்லியன் ரூபாய் செலவாகின்றது. அதனையும் ஒன்று தசம் ஏழு மில்லியனுக்கு இறக்குமதி செய்யலாம். தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பொருளாதார திட்டத்தின் கீழ் வாகன இறக்குமதி செலவுகளை குறைப்பதற்கான விரிவான திட்டங்கள் வெளிப்படுத்தப்படும். வாகன வகைகள் சிலவற்றுக்கான சந்தையை நாம் திறந்தால் எமது டொலர் செலவினத்தை குறைந்தபட்சம் இருபது வீதமாக குறைக்கலாம், அந்நிய செலாவணியை மீதப்படுத்தலாம் என்றார். கடந்த காலத்தில் நாங்கள் தவறு செய்தோம் என்பதை ஒப்புக்கொள்கின்றோம். ஆனால் அவற்றை மறந்து இப்போது பொதுஜன பெரமுனவுக்கு ஆதரவு அளிக்குமாறு sri lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச வேண்டுகோள் விடுத்துள்ளார். வலப்பனையில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்க துறையை நவீனமயமாக்குவதற்கு பலப்படுத்துவதற்கும் பொதுஜன பெரமுன மட்டுமே திறன் கொண்டது என்று கடந்த கால மனக்கசப்புகள் காரணமாக வேறு கட்சியில் சேரவோ அல்லது வேறு வேட்பாளருக்கு வாக்களிக்கவோ யாரேனும் கருதினால் மீண்டும் எங்கள் கட்சியில் சேர உங்களை அழைக்கின்றோம். கடந்த காலத்தில் நாங்கள் தவறு செய்தோம் என்பதை நான் ஒப்புக்கொள்கின்றேன். அவற்றை சரி செய்வதற்கு ஒன்றிணைந்து செயற்படுவோம். இன்று சில தலைவர்கள் வரிசைகளை அகற்றிவிட்டதாக மீண்டும் வலியுறுத்துகின்றார்கள். ஆனால் கடவுச்சீட்டு வரிசை பிரச்சினை தீர்க்கப்படாமல் உள்ளது. அவர்கள் சுற்றுலா பற்றி பேசுகின்றார்கள். ஆனால் விசா வழங்குவது தொடர்பான பிரச்சினையை இன்னும் தீர்க்கவில்லை. இந்த அமைப்புகள் நவீனப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். தன்சானியா இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கைக்கான விசா கட்டுப்பாட்டை நீக்கி முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. இலங்கையின் உயர்ஸ்தானிகர் கனகநாதன் தன்சானியாவின் விசா பரிந்துரை பட்டியலில் இலங்கை இனி இல்லை என வலியுறுத்தியுள்ளார். இலங்கை வணிகர்கள் மற்றும் பயணிகள் இப்போது தன்சானியாவுக்கு இணையம் மூலமாக நிலையான விசாக்களுக்கு விண்ணப்பிக்கலாம். இது குறித்து கனகநாதன் கூறியுள்ளதாவது, சுமார் நானூற்றி ஐம்பது இலங்கை வணிகர்கள் மாணிக்க கற்கள் மற்றும் கல்வத்தர்கள் உட்பட ஏனைய பயணிகளுடன் இப்போது இணையத்தில் நிலையான விசாக்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். தன்சானிய அரசாங்கத்தினுடனான விரிவான உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் இலங்கையை பரிந்துரை விசா பட்டியலில் இருந்து நீக்கி வணிக மற்றும் தனிப்பட்ட நோக்கங்களுக்காக சுமூகமான பயணத்தை எளிதாக்கியது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்பான உலகச் செய்திகள். வடக்கு காசாவில் உள்ள அலிமா அல் சாதியா பாடசாலை மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் பாலஸ்தீனியர்கள் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை காசா பகுதி முழுவதும் இஸ்ரேல் மேற்கொண்ட விமான தாக்குதலில் சுமார் முப்பத்தி மூன்று பலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பெய்டாவிற்கு அருகே சட்டவிரோத இஸ்ரேலிய குடியேற்றங்களுக்கு எதிராக போராட்டத்தில் துருக்கி அமெரிக்க ஆர்வலர் ஒருவர் இஸ்ரேலின் இராணுவத்தால் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்ட பலஸ்தீனியர்களில் பதிமூன்று வயது சிறுமியும் உள்ளடக்கப்படுவதாக தெரியப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் காரணமாக இதுவரையில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததுடன் தொன்னூற்றி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். அமெரிக்காவில் நவம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்தியர்களின் வாக்கு யாருக்கு என்ற கேள்வி எழும்பியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் கமலா ஹாரிஸும் குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்டு ட்ரம்பும் போட்டியிடுகின்றனர். தேர்தலுக்காக இருவரும் மாறி மாறி பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் அமெரிக்க வாழ் இந்தியர்களுக்கு வாக்கு யாருக்கு மொத்தமாக கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. கமலா ஹாரிஸ் இந்திய வம்சாவளி என்பதால் இவருக்கு வாக்களிக்க வேண்டும் என சில இந்திய அமைப்பினர் குரல் எழுப்ப துவங்கியுள்ளனர். பல இந்தியர்கள் மற்றும் ஹிந்து அமைப்புகளும் அமெரிக்க தேர்தலுக்கு சில அமைப்புகளும் பெரும்பாலானோர் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவளிக்க உள்ளனர்.
கமலா ஹாரிஸ் ஜனாதிபதியானால் இந்திய அமெரிக்க உறவு மேம்படும் என பேசப்படுகின்றது. இதனால் இந்தியர்கள் கமலாவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று குரல் எழுப்பி வருகின்றனர்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இலங்கை வரும் நியூசிலாந்து அணிக்கு சுழல்பந்து பயிற்சியாளராக இலங்கையின் முன்னாள் வீரர் ரங்கன ஹேரத் இணைக்கப்பட்டுள்ளார். நியூசிலாந்து அணி அடுத்த இரண்டு மாதங்களில் ஆசியாவின் மொத்த ஆறு டெஸ்ட் போட்டிகளில் ஆட உள்ளது. இதில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவில் நடைபெறும் ஒரே ஒரு டெஸ்ட் போட்டி மற்றும் இலங்கையில் நடைபெறும் இரண்டு டெஸ்ட் போட்டிகளுக்காகவும் ரங்கன ஹேரத் நியமிக்கப்பட்டுள்ளார். அஜய் படேல், இச்மன் சாட்னர் மற்றும் சச்சின் ரவீந்திர ஆகிய மூன்று சுழல் வீரர்கள் இருக்கும் நிலையில் ரங்கன ஹேரத்துடன் பணியாற்றுவது துணைக்கண்டத்தில் உள்ள மூன்று டெஸ்ட் போட்டிகளுக்கும் பெரும் நன்மை தருவதாக இருக்கும் என்று நியூசிலாந்து அணி பயிற்சியாளர் ஹாரிஸ் டிவிட் தெரிவித்துள்ளார். இலங்கை அணிக்காக தொன்னூற்றி மூன்று போட்டிகளில் நானூற்றி முப்பத்தி மூன்று டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கும் ரங்கன ஹேரத் அண்மை காலம் வரையில் பங்களாதேஷ் அணியின் சுழற்பந்து பயிற்சியாளராக செயற்பட்டார். நியூசிலாந்து அணியின் சுழற்பந்து வீச்சு பயிற்சியாளராக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் உள்ளூர் போட்டிகளுக்கான ஆலோசகராக அவர் நியமிக்கப்பட்டதை அடுத்து ரங்கன் ஹேரத்தவை சேவையை பெற்றுக்கொள்ள நியூசிலாந்து கிரிக்கெட் சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. நியூசிலாந்து மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான காலையில் நடைபெறும் இரண்டு போட்டிகளை கொண்ட தொடர் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஆரம்பமாக உள்ளது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.